அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்தில் குறும்பு அதிகமாக கொட்டுறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, அந்த குறும்பு அதிகமாக கொட்டுறதை நம்ம எப்படி எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த குறும்பு எதனால் கொட்டுன்னு பார்க்கும்போது பலவிதமான காரணங்கள் இருக்குது. இதில் முக்கியமாக பார்க்கும்போது சத்து பற்றாக்குறை, இல்லாட்டி சத்து வந்து சமநிலையாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். தென்னை மரத்தில் எந்த சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த குறும்பு அதிகமாக கொட்டும். அதெல்லாம் பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம தென்னை மரத்தை பற்றி பார்த்துடலாம். தென்னை மரத்துக்கு நம்ம எப்போதுமே எப்படி நம்ம உரம் வைப்போம்னு பார்க்கும்போது மொத்தமாக நம்ம வருஷத்துக்கு ரெண்டு டைம் வைப்போம். அதாவது மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் வைப்போம், அதுக்கப்புறம் மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு டைம் நம்ம வைப்போம். இது இல்லாமல் சில பேர் வந்து வருஷத்துக்கு மூணு டைம் வைப்பாங்க. இன்னும் சில பேர் இந்த ட்ரிப்லாம் வச்சுருக்கவங்க வருஷத்துக்கு நாலு டைம் கூட உரம் வைக்கிறாங்க. இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம எப்போதுமே நம்ம ஸ்லைட் ஃபெர்டிலைசர் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அதாவது யூரியா, டிஏபி, இந்த பொட்டாஸ் இதெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அப்பயும் நம்ம இந்த அளவுக்கு நம்ம உரம் கொடுத்துமே குறும்பு எதனால் கொட்டுதுன்னு பார்க்கும்போது அது குறும்பு கொட்டுறதுக்கு வந்து பலவிதமான ரீசன் இருக்குங்க. அதில் வந்து தென்னை மரத்தில் எந்தெந்த சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா குறும்பு அதிகமாக கொட்டுன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து போரானுங்க, அடுத்து வந்து ஜிங்க் சல்ஃபேட், அடுத்து வந்து பொட்டாஸ், அடுத்து வந்து நைட்ரஜன். இந்த நாலு சத்துக்கள் நம்ம மரத்தில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குறும்பு உதிர்வு வந்து ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்கலாம். இந்த போரான்னா எதுக்கு தேவைப்படுதுன்னு பார்க்கும்போது நம்ம பயிரில் அதிகம் பாலினேஷன், ஒளிச்சேர்க்கை அதிகமாக நடைபெறதுக்கு இந்த போரான் வந்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் அந்த குருமையை வந்து இந்த மரத்துக்குள்ளே ஒட்டி வைக்கிறதுக்கு இந்த போரான் சத்து தான் தேவைப்படும். அந்த சத்தாட்டி தான் அந்த குருமை வந்து உதிராமல் அந்த இது ஸ்ட்ராங்காக அது பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஜிங்க் சத்து கம்மியாக இருக்க பட்சத்தில் நம்ம தென்னை மரத்தில் வந்து ஃப்ளவரிங், அதாவது அதிகமாக பால் எடுக்கிறது ரொம்ப கம்மியாகிடும். அதேமாரி பாலினேஷனும் ரொம்ப கம்மியாக தாங்க நடைபெறும். அதேமாதிரி எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அந்த பயிருக்கு வந்து நைட்ரஜன் சத்து வந்து ரொம்ப தேவைப்படுங்க. ஏன்னா ஒளிச்சேர்க்கை பண்ணுறதுக்கு, அந்த மரம் வளர்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே நைட்ரஜன் தேவை. அதாவது நைட்ரஜன் கம்மியாக இருந்தாலுமே இந்த குறும்பு கொட்டுரை வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்கலாம். அதேமாதிரி பொட்டாசத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்க பட்சத்தில் அந்த குரும்பை வந்து பிடிச்சிக்கிறதுக்கு அந்த வலிமை இல்லாமல் அப்பயும் கொட்டுறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதனால் இந்த நாலு சத்துக்கள் வந்து தென்னை மரத்துக்கு குறும்பை கொட்டுறதுக்கு ஒரு முக்கியமான காரணங்களாக இருக்கும். இன்னும் பலவிதமான காரணங்கள் இருக்குது. இதில் வந்து இதுவும் கொஞ்சம் முக்கியமான காரணங்கள் தான். இப்போ விவசாயிகள் அதிகமாக என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னு பார்க்கும்போது, என் தென்னை மரத்துக்கு வயசு வந்து இப்போ தான் ஒரு அஞ்சு ஆறு ஆகுது, இப்போ தான் பால் எடுத்து இப்போ தான் காய் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த பால் எடுத்து காய் பிடிக்கிற இந்த பருவத்தில் இந்த சின்ன வயசுலேயே குறும்பு கொட்டுரை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நானும் மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாமே நான் கொடுத்துட்டேன், அப்பயும் வந்து இந்த குறும்பு கொட்டுரை வந்து கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்க்கும்போது அந்த மரத்துக்கு வந்து வயசு வந்து அஞ்சு டு ஆறு தான் ஆகுது. இது இது வந்து வளர்ச்சி பருவம். இந்த பருவத்தில் வந்து குறும்பு கொட்டுரை வந்து இயற்கையாக வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது வந்து காலப்போக்கில் அதுவே சரியாயிடும். இது எதனால் இந்த குறும்பு கொட்டுறது இயற்கையாக நடைபெறுது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் அந்த மரத்தில் வந்து வளர்ச்சி பருவம்னு சொல்லியிருக்கேன். அந்த மரம் வளர்ந்துக்கிட்டும் இருக்குது, அதே நேரத்தில் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் சத்து பற்றாக்குறை வந்து கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா சத்து சமநிலை இல்லாமல் அந்த மரத்துக்கு தேவையான சத்து அது மண்ணிலேருந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வளரணும், அதே நேரத்தில் காய்க்கணும், அதே நேரத்தில் பூக்கள் பூத்து அந்த பூக்கள் வந்து கொட்டாமலேயே இருக்கணும். இப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தேவையான சத்துக்களை நம்ம தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பெரிய மரத்துக்கு நம்ம ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம உரம் வைக்கிற மாதிரி இந்த கன்று மரத்துக்கு நம்ம ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம வச்சோம்னா அது வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா இதுக்கு சத்து வந்து அதிக அளவு தேவைப்படும். அதனால தான் நம்ம ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம உரம் வைக்கும்போது கண்டிப்பாக அதில் காய் கொட்டுற பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக வருங்க. அது வந்து காலப்போக்கில் இது கொஞ்சம் வளர்ச்சி, அதாவது வளர்ந்து முடிச்சிச்சுன்னா காலப்போக்கில் அதுவே இது சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து காய் கொட்டுறது வந்து இயற்கையாக அதுவே கம்மியாகிட்டு இருக்கும். இந்த குறும்பு அதிகமாக கொட்டுறதை நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கும்போது நம்ம உரம் வைக்கும்போது அந்த உரத்து கூட நம்ம போரான் நம்ம கலந்து வைக்கலாங்க. அதாவது நம்ம யூரியா, டிஏபி, பொட்டாஸ் இதெல்லாம் வைக்கும்போது அது கூட வந்து நம்ம போரானும் கலந்து நம்ம வைக்கலாம். இப்படி இல்லாத பட்சத்தில் நான் எப்போதும் நான் போன வீடியோவில் கூட தென்னை மரத்துக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அதை பற்றி நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ கூட நான் சொல்கிறது என்னென்னு பார்க்கும்போது வருஷத்துக்கு இரண்டு முறையாவது மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுங்க. ஏன்னா நம்ம மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுக்கும்போது அந்த குறும்பு கொட்டுறது அது இல்லாமல் இன்னும் பல பிரச்சனைகளை வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். வருஷத்துக்கு ரெண்டு டைம் ஆச்சும் இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா மைக்ரோநியூட்ரியனில் கொடுக்கும்போது மைக்ரோநியூட்ரியன்ட் வந்து போரான் இருக்கும், ஜிங்க் இருக்கும், அயன் இருக்கும், காப்பர் இருக்கும், ஃபெரஸ் இருக்கும், மேங்கனீஸ் இருக்கும். இது போன்ற அந்த மரத்துக்கு தென்னை மரத்துக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் அதிலே வந்துடும். நம்ம ஒரு டைம் நம்ம கொடுக்க மறந்துட்டால் கூட இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுக்கும்போது அனைத்து விதமான சத்துக்களும் கிடைக்கிறதுனால தென்னை மரத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அது பாட்டுக்கு அது தொடர்ந்து அது காய்ச்சிக்கிட்டு இருக்கும். அடுத்ததாக வேறு என்ன காரணங்களாட்டி தென்னை மரத்தில் அதிகமாக வந்து குறும்பு கொட்டுன்னு பார்க்கும்போது சூரிய ஒளிங்க. நம்ம தென்னை மரத்துக்கு நம்ம ரொம்ப பக்க பக்கமாக நம்ம நட்டுட்டோம்னா, அதாவது நம்ம வந்து கரெக்டான இடைவெளி விடாமல் ரொம்ப பக்க பக்கமாக நட்டோம்னா ஒரு மரம் வளர்ந்துருக்கும், இன்னொரு மரம் வந்து கொஞ்சம் கம்மியான இதில் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பார்க்கும்போது சூரிய ஒளி வந்து அந்த மரத்தில் படாமையே இருக்குங்க. இதனால் அந்த மரத்துக்கு தேவையான ஒளிச்சேர்க்கை நடைபெறாமல் அந்த வந்து அதில் பாலை எடுத்தாலுமே, ஏன்னா நம்ம போரெல்லாம் கொடுப்போம் கீழே, அதனால் அது கண்டிப்பாக அந்த பூக்கள் எடுக்கும். அது வந்து பூக்கள் வந்து அந்த பாலை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஆனால் அந்த பூக்கள் வந்து கண்டிப்பாக வந்து வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சு காய்களாக மாறாது. ஏன்னா எந்த ஒரு காயுமே நல்லா முதிர்ச்சி அடைகிறதுக்கு சூரிய ஒளி ரொம்ப தேவை. நம்ம பக்கம் பக்கம் நட்டு அதை நிழல் கொடுத்து கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து காய்கள் அதிகமாக கொட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தென்னை மரத்துக்கு ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தாலும் காய்கள் கொட்டுங்க. ஏன்னா பொதுவாக நம்ம ஒரு தென்னை மரத்துக்கு எந்த அளவுக்கு வெயில் இருந்தால் அது வந்து நல்லா காய் காய்க்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு இருபத்தி ஏழு செல்சியஸ் வந்து முப்பத்தி ரெண்டு செல்சியஸ் இருக்கும்போது அந்த பாலினேஷன் வந்து கரெக்டான அளவு இருக்குங்க. அதாவது ரொம்பவே வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது.
ஏன்னா இப்படி இருக்கிற பட்சத்தில் தான் பாலினேஷன் வந்து கரெக்டாக நடைபெறும். இதில் வந்து வெயிலோட தாக்கம் வந்து இருபது செல்சியஸுக்கு கீழே போகும்போது என்ன நடக்குன்னு பார்க்கும்போது பூக்கள் உருவாகிறது ரொம்ப லேட்டாகுங்க. ஏன்னா சீக்கிரமாக பாலை உருவாகி சீக்கிரமாக காய் காய்ச்சிட்டு இருந்தால் தான் நம்ம தொடர்ந்து நம்ம வெட்டிக்கிட்டு இருக்க முடியும் காய்களை. இது வந்து பாலை உருவாகிறதுக்கே ரொம்ப லேட்டாகும். அதனால் காய் பிடிக்கிறது வந்து ரொம்ப தாமதமாக இருக்கும். வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த காய் பிடிக்கிற பருவமும் ரொம்ப அதிக நாட்கள் எடுத்துக்கும். இதுவே வந்து வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு முப்பத்தெட்டு செல்சியஸ்க்கு மேலெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காய்கள் உதிர்வு வந்து நம்ம நிறையா பார்க்கலாங்க. இதை நம்ம எப்படி நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம தென்னை மரத்துக்கு நம்ம தொடர்ந்து அது வந்து காயாமல் தொடர்ந்து நம்ம தண்ணி கொடுக்கும் போது மட்டும்தான் இந்த பூக்கள் உதிரவை வந்து நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம தென்னை மரத்துக்கு நம்ம தண்ணி பாய்ச்சும் போது நான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், போன வீடியோ நான் சொன்னேன், தென்னை மரத்தை சுற்றி ஒரு நாலுலேருந்து அஞ்சு அடி தள்ளி வட்டமாக ரவுண்ட் எடுத்து அதில் வந்து தண்ணி கட்டுங்க. அதுலேயே நீங்கள் உரம் போட்டு உரத்தையும் மூடிடலாம். அதுலேயே வந்து நீங்கள் தண்ணி கட்டும்போது தென்னை மரம் வந்து அந்த வேர்கள் வந்து அதிலே எடுத்துக்கும். நீங்கள் வந்து தென்னை மரத்து பக்கத்தில் கட்டாதீங்க, அதாவது அந்த தண்டுக்கு பக்கத்தில் நீங்கள் கட்டாதீங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் உரமும் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படியே நம்ம தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயே நம்ம தண்ணி கட்டும்போது, அதாவது அந்த தண்டை சுற்றி நான் சொன்ன மாதிரி அந்த நீள்வட்ட வாக்கில் எடுக்காமல் நம்ம தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயே நம்ம தண்ணி கட்டும்போது இது என்ன ஆகும்னு பார்க்கும்போது அந்த மரத்தில் வந்து மூச்சு விடுறது வந்து ரொம்ப கம்மியாயிடுங்க. ஏன்னா அது சுவாசிக்கிறதுக்கு காற்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அந்த வந்து மூச்சு விட முடியாமல் அதனால கூட அந்த மரம் வந்து ரொம்பவே வலிமை இழந்து அதனால கூட தென்னை மரத்தில் குரும்பு கொட்டுறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தென்னை மரத்துலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு அடி தள்ளி தென்னை மரத்தை சுற்றி அப்படியே நீள்வட்ட வாக்கில் அப்படியே வட்டமாக ஒரு அரை அடி இல்லாட்டி ஒரு ஒரு அடி அந்த ஆழத்தில் நம்ம நீளமாக நம்ம எடுத்து அதில் வந்து நம்ம உரம் மட்டும் தண்ணி நம்ம கட்டலாங்க. இப்படி கட்டும்போது தென்னை மரத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அதுக்கு தேவையான சத்துக்களை வந்து அது கண்டிப்பாக அது வந்து எடுத்துக்கும். அது இல்லாமல் இந்த வெள்ளை வேர், புதிய வெள்ளை வேர் வந்து அந்த நேரத்தில் அங்கே தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் தென்னை மரத்தை சுற்றி அந்த ரவுண்டில் கட்டும்போது அந்த இடத்துல நீங்கள் உரம் போடும்போது பழைய வேர்கள் தான் இருக்கும். அதோட செயல்திறன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே நீங்கள் அந்த நாலுலேருந்து அஞ்சு அடி நீங்கள் தள்ளி போயிட்டு நீங்கள் தென்னை மரத்தில் அந்த ஓலை நிழல் விழுவுது இல்லைங்க, அது வரைக்குமே அந்த தென்னை மரத்தோட வேர் வந்து கண்டிப்பாக போயிட்டு தாங்க இருக்கும். அதெல்லாம் புதிய வெள்ளை வேராக இருக்கும். நம்ம கொடுக்குற சத்தை வந்து சீக்கிரமாக எடுத்துக்கும், வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்காது. அது இல்லாமல் தென்னை மரத்துக்கெலாம் ரொம்ப அதிகமான சத்துக்கள் தேவைப்படும். அதனால் நம்ம வந்து சத்துக்களை வேஸ்ட் பண்ணாமல் கொடுக்கணும்னா இந்த நீள்வட்ட வாக்கில் நம்ம எடுத்து கொடுத்தா மட்டும்தான் தென்னை மரம் வந்து அதிக அளவு சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கும், நமக்கு அதிக அளவு நமக்கு காய்களை கொடுக்கும். இப்போ சொன்ன இந்த காரணங்கள் எல்லாமே தென்னை மரத்தில் குறும்பு அதிகமாக கொட்டுறதுக்கு முக்கியமான காரணங்க. இது மட்டும் இல்லாமல் தென்னை மரத்தில் குறும்பு கொட்டுறதுக்கு இன்னும் நிறைய விதமான ரீசன்கள்லாம் இருக்குது. அதாவது நம்ம முன்னாடியே சொன்னோம், தென்னை மரத்தில் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்தாலும் குறும்பு கொட்டும். அதே நேரத்தில் வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா பூக்கள் உருவாகிறது வந்து ரொம்ப லேட்டாகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க நம்ம மண்ணில் வந்து ஈரத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அதை பொறுத்தும் அந்த தென்னை மரத்தில் அந்த குறும்பு உதிர்வு வந்து கண்டிப்பாக அதுவும் ஒரு தீர்மானமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காற்று, காற்றோட வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் பாலினேஷன் வந்து கொஞ்சம் நடக்கிறது ரொம்ப கம்மியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கைங்க, அதாவது நேச்சர், இது வந்து நம்மளாட்டி எதுவுமே பண்ண முடியாது.
நமக்கு மழை வெயில் இது ரெண்டுத்துமே நேச்சர் இயற்கையிலே அது சார்ந்தது, அது யாராட்டையும் இது பண்ண முடியாது. அது எந்தளவுக்கு இருக்கோ அது சரியான, அதாவது கோடை வந்து சரியாக பெய்யணும். அதே மாதிரி வந்து மற்ற நேரத்தில் மழைகள் வந்து சரியான நேரத்தில் கிடைச்சா மட்டும்தான் இயற்கையிலே வந்து நம்ம எந்த உரம் எந்த இது அதெல்லாம் வைக்கிறத தாண்டி அந்த மழை கிடைக்கும்போது அதோட மகசூல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பலவிதமான காரணம்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து காலநிலையும் ஒரு காரணம் தாங்க. இந்த வீடியோவில் வந்து குறும்பு கொட்டுறதுக்கு நம்ம என்னென்ன காரணங்கள் இருக்குது அதை பற்றி இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்த்துருப்போம். இந்த குறும்பு கொட்டுறதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்கும்போது மைக்ரோநியூட்ரியன்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உரத்தை வைக்கும்போது, அதாவது யூரியா டிஏபி பொட்டாஸ்லாம் வைக்கும்போது அது கூட வந்து நம்ம போரானும் நம்ம கலந்து வைக்கலாம். அதனால் கூட குறும்பு கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.